அரும்பாக்கம் எம்எம்டிஏ காலனி சுற்றுவட்டார நாடார் சங்கம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா. பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரும்பாக்கம் எம்எம்டிஏ காலனி சுற்றுவட்டார நாடார் சங்கம் சார்பாக அரும்பாக்கம் எம்எம்டிஏ காலனி முதன்மை சாலையில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அரும்பாக்கம் எம்எம்டிஏ சுற்றுவட்டார நாடார் நல சங்கத்தின் தலைவர் கே கே ஞானேஸ்வரன், செயலாளர் கே சக்திவேல் அன்புராஜ், பொருளாளர் டி ரிச்சர்ட் ஆகியோரின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவ செல்வங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கி சிறப்பித்தனர். மேலும் இந்த பகுதியில் உள்ள நூறு துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவியாக புடவை, அரிசி, மளிகை தொகுப்பும் வழங்கப்பட்டது. ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சுவைமிக்க மதிய உணவாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அரும்பாக்கம் கே எயிட் காவல் நிலையத்திற்கு ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் மதிப்பிலான சிசிடிவி கேமரா காவல்துறையினரிடம் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், நிர்வாகிகள் பெருந்தலைவர் காமராஜரின் பெருமையை எடுத்துரைத்தனர். பின்னர் நிர்வாகிகள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இன்று ஒரு சிறப்பான நாள். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா அரும்பாக்கம் எம்எம்டிஏ காலனி சுற்றுவட்டார நாடார் சங்கம் சார்பாக தலைவர் ஞானேஸ்வரன் அவர்களின் தலைமையில் கல்வி ஊக்கத்தொகையாக ரூபாய் ஐந்தாயிரம் பள்ளி செல்வங்களுக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு இலவசமாக அரிசி, வேட்டி, சேலை வழங்கினோம். மேலும் கே எயிட் காவல் நிலையத்திற்கு ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் மதிப்புள்ள சிசிடிவி கேமரா வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கு சுவைமிக்க உணவாக அன்னதானமும் வழங்கினோம். காமராஜர் ஐயாவின் வாழ்க்கை வரலாறு மற்றும் பொற்கால ஆட்சி இளைய தலைமுறைக்கு சென்றடையும் விதமாக இரண்டாயிரம் கலர் பிரிண்ட் அவுட் வழங்கினோம் என்று தெரிவித்தனர்.
சிறப்பான நாள். பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவின் நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்தநாள் விழா.
அரும்பாக்கம் எம்எம்டிஏ நாடார் நல சங்கத்தின் சார்பாக, சுற்றுவட்டார நாடார் நாடார் நல ச- சங்கத்தின் சார்பாக சிறப்பாக தலைவர் ஞானேஸ்வரன் அண்ணன் அவர்களின் தலைமையில் அன்னதானமும், துப்புரவு தொழிலாளருக்கு இலவச அரிசி, வேட்டி புடவைகளும் மற்றும் காவல் நிலையத்திற்கு, கே எயிட் அரும்பாக்கம் காவல் நிலையத்திற்கு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டாயிரம் மதிப்புள்ள அவர்களுடைய காவல் பணிக்கு உதவியாக சிசிடிவி கேமரா வழங்கி இருக்கிறோம் நமது நாடார் நல சங்கத்தின் சார்பாக. மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானம், காமராஜரின் ஐயாவின் வாழ்க்கை வரலாறு, பொற்கால ஆட்சியின் சிறப்பை விளக்கும் விதமாக இரண்டாயிரம் கலர் மல்டி கலர் பிரிண்ட் அவுட்களையும் கொடுத்திருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த சந்ததிக்கு காமராஜரின் வாழ்க்கை வரலாறு முழுமையாக சென்றடையும் விதத்தில். நன்றி. மூன்று பேருக்கு, மூன்று குழந்தைகளுக்கு கல்வி உதவி கல்வி உதவித்தொகை தலா ஐயாயிரம் ரூபாய் தலைவர் ஞானேஸ்வரன் திருக்கரங்களால் வழங்கப்பட்டுள்ளது இன்று. இப்போது சங்கத்தின் பொருளாளர் திரு ரிச்சர்ட் அவர்கள் அஹ், வாழ்த்துரை வழங்குவார்.
பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தநாள் விழா சீரோடும் சிறப்புமாக துவங்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய நாள் முழுவதும் நாங்கள் பல்வேறு நலத்திட்ட பணிகளை திட்டமிட்டு அதை செயல்படுத்தி வருகிறோம். காலையில் அந்த இந்த இன்று நாங்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கும் நலிந்த பிரிவினருக்கும் அவர்களுக்கு இலவச அரிசியும் மற்றும் வேட்டி புடவை போன்ற நலத்திட்ட பணிகளையும் நாங்கள் கொடுத்துள்ளோம். மேலும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த காமராஜர் ஐயாவின் வழியை பின்பற்றி நலிந்த மாணவர்களுக்கு தலா மூன்று மாணவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள அவர்களுக்கு காசோலை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதியில் உள்ள கே எட்டு காவல் நிலையத்திற்கு அவர்கள் கோரிக்கைப்படி சிசிடிவி கேமரா மற்றும் அதற்கு உண்டான உபகரணங்களும் மதிப்பு சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரம் மதிப்புள்ள பொருட்களை நாங்கள் அவர்களுக்கு வழங்கியுள்ளோம். மேலும் தலைவர் ஞானசேகரனுடைய நல்முயற்சியில் சமீபத்தில் துவக்கப்பட்ட இந்த சங்கமானது மிகவும் சிறப்போடு நடைபெற்று வருகிறது. அவருடைய எல்லா வித முன்னேற்பாடுகளுக்கு மத்தியில் நாங்களும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இதை நாங்கள் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வோம் என்று உறுதியளிக்கிறோம். மேலும் இப்பொழுது ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. அதற்கு பின்பாடு நாங்கள் காமராஜருடைய நினைவு இல்லத்துக்கு சென்று அவருக்கு மரியாதை செலுத்தி வரவிருக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.